அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதையா இத்தனை நாட்களாக நம்முடைய பொருளாதாரத்தை பறித்து நம்முடைய வேலை வாய்ப்பை பறித்து கொண்டிருந்த வட மாநிலத்தவர்கள் இன்றைக்கு தமிழர்களோட உயிரையே பறிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் அருகே உள்ள தும்பலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதான சரவணன் என்கின்ற இளைஞரை அதே ஊரில் இருக்கின்ற செங்கல் சூளையில் வேலை செய்து கொண்டிருந்த பீகாரை சேர்ந்த ஐந்து வட மாநிலத்தவர்கள் செங்கல்லாலேயே கொடூரமான முறையில அடிச்சே கொலை பண்ணியிருக்கிறாங்க. நரிக்கு இடம் கொடுத்தா அது பசிக்கு ரெண்டு ஆடு கேட்குமா? அந்த கதையா இத்தனை நாட்களாக நம்முடைய பொருளாதாரத்தை பறித்து நம்முடைய வேலை வாய்ப்புகளை பறித்து தமிழ்நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து கொண்டிருந்த வட மாநிலத்தவர்கள் இந்திக்காரர்கள் இன்றைக்கு நம்முடைய உயிரையும் எடுக்க தொடங்கிட்டாங்க. இந்த வட மாநிலத்தவர்களால கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியா மாறிக்கிட்டே வருது. ஏற்கனவே இந்த திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த வட மாநிலத்தவர்களால மேலும் மேலும் தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சுகிட்டு இருக்கு. கடந்த மாசத்துல மட்டும், நான் சொல்றது கடந்த ஜூலை மாசத்துல மட்டும் இந்த வட மாநிலத்தவர்களால கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், திருப்பூர், ஒசூர் போன்ற இடங்கள்ல சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு எதுல வந்து முடிஞ்சிருக்கு? கொலையில வந்து முடிஞ்சிருக்கு. இப்படியே போனா இது எங்க போய் நிக்கும்? இந்த இழவுக்குத்தான் தலப்பாட அடிச்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டுல கட்டுக்கடங்காமல் பெருகி கொண்டிருக்கின்ற வட மாநிலத்தவர்களோட வருகையை கட்டுப்படுத்துங்க, உள்ள வரவங்களோட தனிப்பட்ட விவரங்களை எல்லாம் சேகரிச்சு ஆவணப்படுத்துங்க. எல்லாத்தையும் விட முக்கியமா இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரியான உள் நுழைவு அனுமதி முறை, அதாவது I L P inner line permit முறையை தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வாங்க அப்படின்னு பல ஆண்டுகளாக நீண்ட நெடிய காலமாக ஐயா மணியரசனும் அண்ணன் சீமான் அவர்களும் பல கூட்டங்கள்ல பேசி இருக்கிறாங்க. இதுக்காகவே பல போராட்டங்களையும் நடத்தி இருக்கிறாங்க. இப்பதான் நம்முடைய மக்களுக்கு இந்த I L P inner line permit முறையோட அவசியம் என்ன அப்படிங்கறதே புரிய வந்திருக்கு. ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்பு வந்திருக்கு. இதத்தான் கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இங்க வரவன் யாரு, அவன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன், அவனுக்கு ஏதாச்சும் கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கா, அவன் ஊர்ல ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு அதுக்காக தலைமறைவா இருக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறானா அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாம குறைஞ்ச கூலிக்கு வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறாங்க என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய முதலாளிகளோட பேராசைக்காக அளவுக்கு அதிகமான வட இந்தியர்களை தமிழ்நாட்டுல அனுமதிச்சோம் தெரியுமா? அதற்கான பலா பலனை இப்ப நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களே சிந்திச்சு பாருங்க, என்னடா இது, வேற ஒரு மாநிலத்துல வந்து வேலை செய்யறோமே, இங்க அமைதியா நாம நம்ம வேலையை பார்த்துட்டு நல்லபடியா சம்பாரிச்சுட்டு ஊர் பக்கம் போவோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம ஒருத்தனை கூட்டம் சேர்ந்து அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இவங்களுக்கு இந்த தைரியம் எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சுன்னா அவங்களுக்கு இருக்கின்ற அந்த ஆதிக்க மனோபாவம். அவங்க இதை தமிழ்நாடா பார்க்கல, இந்தியாவா பாக்குறாங்க. இந்தியா என்பதே ஹிந்திக்காரர்களுக்கான நாடு என்ற எண்ணம் அவங்க கிட்ட வலுவா இருக்கு. அந்த ஆதிக்க மனோபாவத்தால தான் இது நம்ம நாடு, நாம தான் இங்க அதிகமா இருக்கிறோம் அப்படிங்கிற அசாத்திய துணிச்சல்ல இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பச்சை படுகொலைய செஞ்சிருக்கிறாங்க. அட என்னப்பா, யாரோ ஒரு இந்திக்காரன் கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த வட இந்தியர்களையும் குற்றப்படுத்துறது எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். இங்க ஒருத்தன் தப்பு பண்ணானா எல்லாருமே தப்பு பண்றாங்களா அப்படிங்கிறது விவாதம் கிடையாது. எங்கிருந்தோ வந்த ஒருத்தன் என் மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தனை அடிச்சு கொன்னு இருக்கிறான், அதுதான் முக்கியமான விடயம். இதை இன்னும் எளிமையா புரிய வைக்கணும் அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்தவர்கள் எல்லை தாண்டி வந்து இந்திய ராணுவ வீரர்களை கொன்றால் அதுக்கு பேர் என்ன? எல்லை தாண்டிய பயங்கரவாதம், சரிதானே? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இப்ப நடந்திருக்கிறதும் அதுதான். இந்தியா என்பது ஒற்றை தன்மை கொண்ட ஒரு தேசம் கிடையாது. இதை நான் பல காணொளிகள்ல பல முறை தெளிவா சொல்லிட்டேன். இந்தியா என்பது பல தேசங்களின் ஒன்றியம். இந்த ஒன்றியத்துக்குள்ள தமிழ் தேசம் இருக்கு, மலையாள தேசம் இருக்கு, தெலுங்கு தேசம் இருக்கு, கன்னட தேசம் இருக்கு, குஜராத்தி, மராத்தி, பஞ்சாபி, பெங்காலி, இப்படி பல தேசங்கள் இருக்கு. ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு இறையாண்மை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல வேற ஒரு மாநிலத்துல இருந்து, கிட்டத்தட்ட வேற ஒரு தேசத்துல இருந்து வந்த ஒருத்தன் என் தேசத்தை சேர்ந்த குடிமகனை அடிச்சே கொல்லுவான் அப்படின்னா என்னுடைய நாட்டுல எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, எனக்கு என்ன உரிமை இருக்கு? இந்த கேள்வி வருமா வராதா? பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, வெறும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நூத்துக்கு பத்து பேரா இருந்த வட இந்தியர்களோட எண்ணிக்கை இன்னைக்கு பத்துக்கு மூணு பேரா பெருகிடுச்சு. அதாவது நூத்துக்கு முப்பது பேர் தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. நீங்க வேணும்னா கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் ஒரு அரை மணி நேரம் சாலையில இறங்கி நடந்து பாருங்க. உங்க கண்ணுல படுற பத்து பேர்ல மூணு பேர், அதிகபட்சம் அஞ்சு பேர் வட மாநிலத்தை சேர்ந்தவர்களாத்தான் இருப்பாங்க. இப்படி அவங்க கட்டுக்கடங்காம பெருகிறாங்க தெரியுமா? இந்த குரூப் மென்டாலிட்டி தர தைரியத்துலதான் இப்படிப்பட்ட கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை போன்ற சட்ட ஒழுங்கு சீர்கேடு விஷயங்கள்ல ஈடுபட தொடங்கி இருக்கிறாங்க. இப்ப கொலை செய்யப்பட்ட தம்பி சரவணனோட விஷயத்திலையும் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? தம்பி சரவணன் திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு செங்கல் சூளை சேம்பர்ல காசாளரா இருக்கிறாரு, கேஷியர். அதே செங்கல் சூளையில லோடு மேன்களாக பணி செய்யக்கூடிய பீகாரை சேர்ந்த ஆறு இளைஞர்கள் லோடை ஏத்தி இறக்கும் போது டிப்ஸ் கேட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் காசு கூட கேட்டு இருக்கிறாங்க. இது சரவணனோட கவனத்துக்கு வந்திருக்கு. உடனே அவரு சம்பந்தப்பட்ட அந்த பீகாரை சேர்ந்த இளைஞர்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார்.
தயவு செஞ்சு கஸ்டமர் கிட்ட எக்ஸ்ட்ரா காசு கேட்காதீங்க, அது இந்த கம்பெனிக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை கம்பெனி கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்து வேறுபாடு தான் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வன்மமா மாறி இன்னைக்கு சரவணனை கொலை செய்யற அளவுக்கு போய் முடிஞ்சிருக்கு. நான் சொன்னேன் தெரியுமா, குரூப் மென்டாலிட்டி, அதே குரூப் மென்டாலிட்டியோட தான் சரவணனை அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க. ஆறு பேரு ஒன்னா கூடி செங்கல்லாலேயே தலையில அடிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க. தம்பி சரவணன் ஸ்பாட்லயே அவுட்டு, அந்த இடத்துலயே அவருடைய உயிர் போயிருச்சு. இங்க பாரு, இங்க நாங்களும் அதிகமா இருக்கிறோம், உங்களை அடிச்சே கொல்லுவோம், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த அசாத்திய துணிச்சல்ல இந்த கொலையை செஞ்சிருக்கிறாங்க. இதை விட கொடுமையான ஒரு செய்தியை சொல்லட்டா, இந்த கொலை குற்றவாளிகளை காப்பாத்துற முயற்சியில காவல்துறை ஈடுபட்டு இருக்கான். களத்துல நிக்கிற நம்முடைய உறவுகள் தகவல் கொடுக்கிறாங்க. இந்த கொலையில் தொடர்புடைய குற்றவாளிகளை காப்பாற்றும் முயற்சியில் காவல்துறை இறங்கி இருக்கு. கொலை நடந்த இடத்துல இருந்த சிசிடிவி கேமராக்களை அகற்றி இருக்கிறாங்க. கொலை நடந்த போது இருந்த அந்த கண்காணிப்பு கருவிகள் இப்ப அந்த இடத்துல இல்லையாம். அடுத்து தம்பி சரவணனோட உடம்ப முழுமையான பிணக்கூறு ஆய்வு செய்யறதுக்கு காவல்துறை அனுமதிக்கவே மாட்டேங்குதாம். முழுசா போஸ்ட்மார்ட்டம் செய்யவே விட மாட்டேங்கிறாங்களாம். செஞ்சாதானே தெரியும், தலையில மட்டும் அடிச்சாங்களா உடம்பு முழுக்க அடிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது முழுமையான பிணக்கூறு ஆய்வு செஞ்ச பிறகுதானே தெரியும். சரவணனோட உடம்ப பார்த்து அவங்களுடைய உறவினர்கள் கதறி அழுகுறாங்க, என் புள்ள உடம்பு பூரா கீறல் கீறலா இருக்கு அப்படின்னு. அப்ப சரவணனுக்கு என்ன நடந்தது என்ற முழுமையான விவரம் தெரியணும் அப்படின்னா அதுக்கு சரவணனோட உடம்ப முறையான பிணக்கூறு ஆய்வு செய்யணும். ஆனா காவல்துறை அதுக்கு விடவே மாட்டேங்குதான். அவசர அவசரமா அந்த உடம்ப வாங்கி அடக்கம் பண்றதுலதான் அவங்க குறியா இருக்கிறாங்களாம். நான் தெரியாம தான் கேட்கிறேன், தமிழ்நாடு காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது? தமிழர்களுக்கு வேலை செய்யுதா இல்லைன்னா இந்திக்காரங்களுக்கு வேலை செய்யுதா? தமிழ்நாடு காவல்துறையோட முதன்மையான பணி என்ன? தமிழர்களை பாதுகாக்கிறது தானே. எங்களை பாதுகாக்கிறத விட்டுட்டு எங்களை கொலை செஞ்சவனா எப்படியெல்லாம் காப்பாத்தலாம்னு திட்டம் போடுறீங்களே, இதெல்லாம் சரியா? இதை விட கெட்ட கேவலமான ஒரு தகவலை சொல்லட்டா? தம்பி சரவணனோட இந்த பச்சை படுகொலையை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த ஒரு முதன்மை செய்தி ஊடகங்களும் ஒரு விட்டு செய்தியை கூட வெளியிடவே இல்லை. செமல்ல, நல்லா இருக்குல்ல? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் யாருக்கான செய்தி ஊடகங்களா செயல்படுது? தமிழனுக்கான செய்தி ஊடகங்களா செயல்படுதா, இல்லைன்னா எங்கிருந்தோ வந்த பீகாரி, ஹரியானா, ஒரிசாக்காரங்களுக்கான செய்தி ஊடகமா செயல்படுதா? ஏண்டா எங்கிருந்தோ வந்த ஒருத்தன் என்னை அடிச்சே கொல்லுவான், ஆனா நீங்க அதை பத்தின செய்தியை வெளியிட மாட்டீங்க. காவல்துறையும் ஊடகங்களும் கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு யாரை காப்பாத்த முயற்சி பண்றீங்க?
இப்ப கர்நாடகாவில இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அங்கே இருக்கின்ற ஊடகங்கள் இப்படிதான் அந்த விஷயத்த அமைதியா கடந்து போயிருப்பாங்களா? சான்ஸே கிடையாது. இந்நேரம் ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கொதிச்சு போயிருக்கும். யாரா நீ, எங்கிருந்து வந்து என் ஊருக்காரனை அடிச்சு கொண்டு இருக்கிற, அவனை உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அவனுக்கு இந்நேரம் தண்டனையே வாங்கி கொடுத்திருப்பாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது? தமிழ்நாட்டுல தமிழனை நம்பி பொழைச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ் செய்தி ஊடகங்கள் ஒரு தமிழன் இந்திக்காரங்களால அடிச்சு கொல்லப்பட்ட செய்தியை வெளியிட மறுக்கிறாங்க. ஆக இந்த அளவிற்குத்தான் தமிழ்நாட்டில் தமிழர்களோட உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம இந்த வடவர்கள் கிட்ட நம்முடைய பொருளாதாரத்தை மொத்தமா இழந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வேலை வாய்ப்புகளையும் இழந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க நம்புவீங்களோ மாட்டீங்களோ, ஆனா நான் சொல்ல போறது சத்தியமான உண்மை. ஏறக்குறைய எண்பது விழுக்காடு கொங்கு மண்டலம் என்பது நம்முடைய கைகளை விட்டு போயிருச்சு. முழுக்க முழுக்க அது இப்ப வடவர்களோட கட்டுப்பாட்டுல இருக்கு. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க யாரு வேணும்னாலும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊருக்கு வேணும்னாலும் போய் பாருங்க. ஊரு அப்படின்ன உடனே நீங்க முக்கிய தலைநகரங்களுக்கு போகக்கூடாது. கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், ஈரோடு, சேலம், சங்ககிரி இப்படிப்பட்ட முக்கிய தலைநகரங்களுக்கு, மாநகராட்சிகளுக்கு, பேரூராட்சிகளுக்கு போகக்கூடாது. நான் சொல்றது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குக் கிராமத்திற்கும் போய் பாருங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் பத்து பத்து இந்திக்கார குடும்பம் இருக்கும். அவங்க அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுல வேர் விட்டு பரவிட்டாங்க. அப்படி பரவிய வட மாநிலத்தவர்களால ஏற்கனவே நாம நம்முடைய பொருளாதாரத்தை இழந்துட்டோம். மிச்ச சொச்சம் இருக்கிற வேலை வாய்ப்பையும் இழக்க போறோம். இப்ப உயிரையும் இழந்துகிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நாம நம்முடைய அரசியலையும் இழக்க போறோம். ஆமா, உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க போறாங்க. ஓட்டுரிமை பெற்ற வட மாநிலத்தவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? தமிழ்நாட்டு கட்சிகளுக்கா? வாய்ப்பில்லை ராஜா. அவன் எல்லாம் சேர்ந்துகிட்டு பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். நீ இத்தனை நாட்களாக எந்த பிஜேபிய உள்ள விடாம தடுத்து வச்சிருந்தியோ அந்த பிஜேபி ரொம்ப சுலபமா தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்திற்கு வரப்போறாங்க. இதத்தான் பல ஆண்டுகளாக அண்ணன் சீமான் அவர்கள் காட்டு கத்தா கத்தி உனக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணாரு. டேய், அவனை அதிகமா உள்ள விடாத, விட்டா நாளைக்கு உன்னை காலி பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொல்லும் போது அதை கேலி கிண்டல் செஞ்சவன் எல்லாம் இப்ப எங்க இருக்கிறான்னே தெரியல. தம்பி சரவணனோட மரணத்திற்கு அவன்லாம் என்ன பேசினா அப்படின்னே தெரியல. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இப்பயும் தெளிவா சொல்றாரு, என்னை தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்தா நாம ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, அவனே பொட்டி படுக்கைய கட்டிக்கிட்டு ஊரை பார்க்க கிளம்பிடுவான் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் நீ கேட்கல, மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட்ட. இன்னைக்கு அதனுடைய விளைவு என்ன? ஒரு தமிழனோட உயிர் போயிருக்கு. இதத்தான் சொன்னாரு, நான் போதிக்கும் போது புரியாதது நீ பாதிக்கும் போது புரியும் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு, நாளைக்கு இந்திக்காரன் எல்லாம் கூட்டமா சேர்ந்துகிட்டு தமிழனுக்கு எதிரா கலவரம் பண்ணுவான். அன்னைக்கு என்ன பண்ணுவ? இப்படிதான் அமைதியா இருப்பியா? ம் காணொலியில பேசும்போது கொஞ்சம் கோவப்பட்டு இந்த தமிழர்களுக்கு சூடு சொரண வெக்கம் மானம் எதுவுமே கிடையாது, இனப்பற்று மொழிப்பற்று தாய்நாட்டு பற்று அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கடிச்சு வைக்க வேண்டியது. இப்ப இதுக்கு என்ன பண்ண போற? இதுக்கு என்ன தீர்வு? நீ தான் கொஞ்சம் சொல்ல. உனக்கு உண்மையாகவே தமிழ்நாட்டின் மீது பற்றும் பாசமும் இருந்தால், மொழி பற்றும் இனப்பற்றும் இருந்தால் நீ என்ன பண்ணணும்? ஒரு நல்ல தமிழ் தேசிய தலைமையை தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட கட்சிகளுக்கே ஓட்டு போட்டா இது மாதிரியான கொலைகள் இன்னும் அதிகமா நடக்கும். இந்த திராவிட கட்சிகள் ஒருபோதும் வடவர்களின் வருகையை கட்டுப்படுத்தவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? தமிழ்நாடு ஒரு கலப்பின மண்டலமா மாறுவதில் இந்த திராவிடர்களுக்கும் விருப்பம் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு தமிழர்களின் தாயகமா இருக்கிற வரைக்கும் தான் தமிழர்கள் தங்களுடைய உரிமையை கேட்டு போராடுவாங்க. இது என் நாடு, இதை நான் தான் ஆளுவேன் அப்படின்னு இப்ப சொல்ற தெரியுமா? அதுவே வட மாநிலத்தவர்களோட எண்ணிக்கை பெருகி தமிழ்நாடு ஒரு கலப்பின மண்டலமா மாறிடுச்சுன்னா உன்னால சொல்ல முடியாது. நீ போய் இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொன்னா நீ மட்டுமா இருக்கிற? இங்க இந்திக்காரன் கூட தான் இருக்கிறான், அவனும் வந்து ஆளணும் அப்படின்னு கேட்டா எங்க போறது? எல்லாரும் போய் தேர்தல்ல போட்டி போடுங்க, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆட்சி அதிகாரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவான். தேர்தல்ல நின்னா இந்திக்காரன் எல்லாம் உனக்கு ஓட்டு போட்டுருவானா? வாய்ப்பு இல்ல ராஜா. திரும்ப திரும்ப சொல்றேன், அப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஜீரோ பர்சன்ட். ஒரு இந்திக்காரன் கூட தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டான். இது உனக்கு அடிக்கப்பட்டிருக்கின்ற கடைசி சாவுமணி. நீ இப்பயே முழிச்சுக்கிட்டு இந்த திராவிட கட்சிகளை ஒழிச்சிட்டு ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை கொண்டு வரல அப்படின்னா முடிஞ்சு. இல்ல இல்ல நான் வந்து திருந்த மாட்டேன், நான் வந்து சாகர வரைக்கும் திமுக தான், நான் வந்து சாகர வரைக்கும் அதிமுக தான் அப்படின்னா நீ போ, நீ போய் ஓட்டு போடு, அப்படியே எங்களை எல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடு. குழந்தைய பெத்து வளர்க்காத, நேரடியா கொண்டு போய் சுடுகாட்டுல புதைச்சிரு. இப்ப அது கூட கிடையாது. கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை பெத்துக்கிறது சாய்ஸா மாறிடுச்சு. வேணும்னா பெத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு பக்கம் தமிழ்நாட்டுல தமிழர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே போகுது, இன்னொரு பக்கம் வடவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் அடுத்த ஐம்பது வருஷத்துல தமிழ்நாடும் இருக்காது. அதாவது இந்த மாநிலம் இருக்கும், ஆனா தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் இருக்காது, தமிழர்கள் என்கின்ற இனமும் இருக்காது. நான் ஒண்ணும் உங்களை பயமுறுத்தல, நடக்க போற உண்மையை சொல்றேன். உங்களுக்கு வேணும்னா சரியான தரவுகளை எடுத்து இதுக்குன்னே தனியா ஒரு காணொளி போடுறேன். அப்பவாச்சும் உங்களுக்கு இதனுடைய பேராபத்து புரியுதா அப்படின்னு பார்க்கலாம். இறுதியா தன்னுடைய பிள்ளையை பறிகொடுத்து விட்டு கதறி கொண்டிருக்கின்ற சரவணனோட பெற்றோர்களின் கதறலை கொஞ்சம் கேளுங்க. அவங்களுக்கு ஆதரவா களத்தில் நின்று போராடக்கூடிய நம்முடைய கட்சி உறவுகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் கேளுங்க.
ஒன்று வேண்டாம். நம்மளுக்கு இன்னும் ஜீவனெல்லாம் வேணும்.
அதே போல தேவி சேம்பர்ஸ் அந்த முதலாளி என்ன பண்றாருன்னா, அங்க இதுக்கு முன்னாடி ஒரு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிசிடிவி கேமராக்கள் அங்கங்க இருந்திருக்கு. இந்த சம்பவம் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் தான் சிசிடிவி பூராமே கழட்டப்பட்டிருக்கு. அதுக்கு உண்டான தடயங்கள் இருக்கு. போலீஸ் விசாரணை கொண்டு வருவாங்கன்னு நம்புறேன். எனக்கு என்ன கேட்கணும்னா, தேவி சேம்பர்ஸோட ஓனருக்கு என்ன வேர்த்து வடியுதுங்க? அவர் குற்றவாளியை நிரூபிக்க, குற்றவாளியை காட்டி கொடுக்குற விதமா அவங்க சிசிடிவியை காமிச்சு இதாப்ப நடந்துன்னு சிசிடிவி கொடுக்க வேண்டியதானே? அவங்க சிசிடிவி அவ்வளவு வேகமா காவல்துறை வர்றதுக்கு முன்னாடி, பாடியை தூக்குறதுக்கு முன்னாடி அவ்வளவு வேகமா சிசிடிவி காட்ட வேண்டிய தேவை என்னன்னு இருந்துச்சு அவருக்கு? அப்ப இது ஒரு கூட்டு சதியா தான் கொல்ல, இது கூட்டு சதியா தான் ஒரு கொடூரமான படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி சார்பு என்ன சொல்றோம், அந்த பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடும். அவங்க சகோதரிகள் இருக்கான்னு சொல்றாங்க. ஒரே பையன் ஒரு சகோதரி. அந்த சகோதரிக்கு அரசு வேலை, அவர்களுக்கு கல்விக்கு ஏற்ற மாதிரி அரசு வேலையை கொடுக்கணும். மேலும் இது போல தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வட மாநிலத்தினால் அடித்துக் கொல்லப்படக்கூடிய இந்த படுகொலைகள் நடந்து ஏறாத வண்ணம் சட்டம் இயற்றணும். இப்ப கைது பண்ணி ஏழு பேர் கைது பண்ண சொல்றாங்க, மூணு பேர்த்த வந்து ஆஹ், சந்தேகிக்கிறதா சொல்றாங்க. அந்த மூணு பேருக்கு மேலேயும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றம் விரைந்து இந்த விசாரணையை முடி முடித்து அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை, குறைந்தபட்ச தண்டனையாக ரிகாரிஸ் இம்ப்ரிசன்மெண்ட், கிட்டத்தட்ட அவருடைய ஆயுள் லைஃப் டைம் சென்டென்ஸ் வழங்கணும்னு நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் ஒட்டாந்திர சட்டமன்ற தொகுதி சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாம் தமிழர்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.